Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து புளி பொங்கல் தாங்க. ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வெங்காயம், தக்காளி, மசாலா எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் கரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. புளி தண்ணி ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம சாதம் வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு நல்லா சூடான பிறகு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு நல்லா எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. ஃப்ரை ஆன பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. இது வந்து எண்ணெய் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனது பிறகு ஒரு ரெண்டு கட்டி வந்து பூண்டை வந்து உரிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த பூண்டு வந்து இந்த புளி பொங்கலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் தாராளமாக கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்து காரத்துக்கு வந்து வரமிளகா சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த மசாலா இதில் சேர்க்க போகிறது அதனால வந்து காரம் வந்து வரமிளகா மட்டும்தாங்க. நல்லா உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. எல்லா பொருளும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இதோட பச்சை வாசனை போட்டுங்க. போன பிறகு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அந்த மஞ்சத்தூளில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த புளி பொங்கலுக்கு வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி வந்து ரெண்டு கிளாஸ் எடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணலாங்க. இந்த அரிசி வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் வந்து நம்ம புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு மூணு கிளாஸ் வந்து புளி தண்ணியும் ஒரு கிளாஸ் வந்து நார்மல் தண்ணி சேர்த்துருக்காங்க. நீங்கள் வேணும்னாக்கா நாலு கிளாஸ் கூட நீங்கள் புளி தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. புளியோட பச்சை வாசனை போயிட்டு இந்த புளி தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டுங்க. இந்த பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பொங்கலுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு இடிக்கல் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பீஸ் அளவுக்கு வந்து பட்டையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம இடித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ஃபைன் பவுடராக இருக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. கொதித்த பிறகு ஆல்ரெடி நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்த அரிசியும் சேர்த்துக்கலாங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த அந்த ஃப்ரெஷ்ஷான அந்த சோம்பு பட்டை பொடியும் சேர்த்துக்கலாங்க. இந்த பொங்கலுக்கு இந்த சோம்பும் இந்த பட்டையும் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல ஒரு மணமாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து இது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாக இருக்குங்க இந்த பொங்கல் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக நல்லா வற்றிட்டு இந்த அரிசியும் இந்த நல்லா வெந்து வரட்டுங்க. அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. தண்ணி நல்லா கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேம் வச்சா ரைஸ் நல்லா வெந்து வந்துடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து காய்கறி எதுவும் இல்லாத டைமில் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரைஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸும் ஈஸியாக வந்து நீங்கள் கொடுத்து விடலாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி, டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. இது வந்து ரொம்ப ஸ்பைசியெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா மைல்டாக இருக்குங்க. குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி தான் இந்த ஃபுட்டு இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக நல்லா வற்றிட்டு அரிசி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு டேஸ்ட்டான அந்த புளி பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே ட்ராவல்லாம் பண்ணும்போது இந்த ஃபுட்டை வந்து ரெடி பண்ணி கொண்டு போகலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்காதனால ஒன் டே வரைக்கும் இந்த சாப்பாடு வந்து கெட்டு போகாதுங்க. நம்ம புளியில் செஞ்சதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த சாப்பாடு வந்து கெட்டு போகாது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ராவல் ஃப்ரெண்ட்லி ஃபுட்டும் கூடங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த புளி பொங்கலை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் கூட எதுவும் தேவையில்லைங்க. அப்படியே உங்களுக்கு தேவைப்பட்டு ஒரு அப்பளமோ இல்லை முட்டை வறுவலோ வச்சு சாப்பிட்டீங்க கூட ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. இந்த ஈஸியான புளி பொங்கலை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்து ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.